அஸ்ஸாம் மாநிலத்தில் ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணத்திற்கான பதாகைகள் வாகனங்கள் தாக்கப்பட்டது பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
இந்திய ஒற்றுமை பயணத்தின் இரண்டாவது கட்டமாக ராகுல் காந்தி தலைமையில் இந்திய ஒற்றுமை நீதிக்கான பயணம் நடைபெற்று வருகிறது. கடந்த பதினான்காம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய ராகுல் காந்தியின் நீதிக்கான பயணம் நாகாலாந்து வழியாக அஸ்ஸாம் மாநிலத்தை வந்தடைந்துள்ளது. நடைபெற்ற நீதிக்கான பயண பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல் காந்தி, இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த அரசு அஸ்ஸாம் மாநில பாஜக அரசுதான் என விமர்சித்தார். இந்நிலையில் லக்கிம்பூர் பகுதியில் ராகுல் காந்தியை வரவேற்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பதாகைகள், காங்கிரஸ் கட்சியினரின் வாகனங்கள் மீது கடும் தாக்குதல் நடைபெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவினரின் தாக்குதலுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பத்து ஆண்டுகால ஒன்றிய பாஜக ஆட்சியில் அரசியல் அமைப்பு வழங்கியுள்ள உரிமைகள் அனைத்தையும் அழிக்க முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவின் இத்தகைய தாக்குதல்களால் காங்கிரஸ் கட்சியை அச்சமூட்ட முடியாது என்றும் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார்.
बीजेपी के गुंडों पर। और मैं भी बीजेपी की सरकार से कहना चाहूंगा कि असम की छवि को धूमिल ना करें। अपने मंत्रियों को कहें और विधायकों को कहें कि वे अपने गुंडों को अपने घर पे रखें, अपने आवास पर रखें। एफ आई आर कांग्रेस पे देती है, गुंडों को खुलेआम छूट है कि वो दुकानदारों को तंग करें, पोस्टर फाड़ें, लोगों के साथ लड़ाई करें, झगड़ा करें, महिलाओं को विभिन्न सरकारी प्रोग्राम में पकड़ के उनको जब्त, उनको वहीं पे आ, आ, उपस्थित रहने के लिए उनको उन पर दबाव डाले। तो इस प्रकार की रणनीति से नुकसान, क्षति उन्हीं का ही है।
தாக்குதல் தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்துள்ள காங்கிரஸ் கட்சி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.